ஒரு வருஷமா விஜய் மகனுக்கு ஒரு ஹீரோ கூட கிடைக்கலையா? கிடைச்சவரும் எஸ்கேப்பா? போன வருஷம் ஆகஸ்ட் 28ஆம் தேதி லைக்கா தயாரிப்புல நடிகர் விஜயோட மகன் ஜேசன் சஞ்சய் இயக்குனரா அறிமுகமாகறாரு அப்படிங்கிற அறிவிப்ப புகைப்படங்களோட லைக்கா நிறுவனம் வெளியிட்டிருந்தது. இந்த வருஷம் ஆகஸ்ட் மாசம் முடிஞ்சு செப்டம்பர் மாசமே முடிய போற நிலையில இன்னமும் ஜேசன் சஞ்சய் படம் ஆரம்பிக்காம இருக்கிறதா சொல்றாங்க. அப்பா விஜயோட நிழல்ல இயக்குனராக விரும்பாத ஜேசன் சஞ்சய் லைக்கா நிறுவனம் தயாரிப்புல இயக்குனராக முடிவெடுத்தாரு. கடந்த சில வருஷங்களா அம்மா சங்கீதா தன்னோட மகனை இயக்குனராக்கணும் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபட்டு வராங்க. வெளிநாட்டுல சினிமா படப்பிடிப்பை படிச்சு முடிச்ச ஜேசன் சஞ்சய் சில குறும்படங்களை இயக்கியிருந்தாரு. தமிழ்ல பெரிய தயாரிப்பு நிறுவனத்துல இயக்குனரா அவர் ஒப்பந்தம் செய்யப்பட்டாலும் இதுவரைக்கும் அவர் படத்துல நடிக்கக்கூடிய ஹீரோ பத்தின அறிவிப்பை லைக்கா நிறுவனம் வெளியிடவே இல்ல. ஜேசன் சஞ்சய் இயக்கத்துல கவின் ஹீரோவா நடிப்பாரு அப்படின்னும் அதர்வா ஹீரோவா நடிக்க போறாரு அப்படின்னும் ஏகப்பட்ட நடிகர்களோட பெயர்கள் பிக் பாஸ் கணிப்பு போட்டியாளர்கள் மாதிரி வெளியாச்சு. கடைசியில சந்தீப் கிஷன் தான் கன்ஃபார்ம் அப்படின்னு சமீபத்துல கூட சில செய்திகள் வெளியாச்சு. ஆனா இதுவரைக்கும் லைக்கா நிறுவனம் எதையுமே அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. லைக்கா நிறுவனம் ஏற்கனவே லால் சலாம், இந்தியன் 2 படங்களோட தோல்வியால துவண்டு கிடக்கக்கூடிய நிலையில அஜித்தோட விடாமுயற்சி படத்துக்கான செலவுகளும் அதிகமாயிட்டுதாம். வேட்டையன் படம் வெற்றியை கொடுத்தா மட்டும்தான் லைக்கா நிறுவனம் தலை தப்பிக்கும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சந்தீப் கிஷன் நடிக்கக்கூடிய படங்கள் தொடர்ந்து சொதப்பிட்டு வரக்கூடிய நிலையில தனுஷ் கூட இணைஞ்சு கேப்டன் மில்லர் அப்புறம் ராயன் இந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சிருந்தாரு. கேப்டன் மில்லர் படம் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கல அப்படின்னாலும் ராயன் படம் 150 கோடி வசூலை ஈட்டுச்சு. இந்த நிலையில சந்தீப் கிஷனை வச்சு சஞ்சய் இயக்குனா படம் வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அவர் ஒரு ஆப்ஷன் தான் அப்படின்னும் இன்னமும் ஹீரோவை உறுதி பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நடிகர் விஜயோட அட்மின் ஜெகதீஷ் பழனிசாமி the root அப்படிங்கிற தயாரிப்பு நிறுவனத்தை நடத்திட்டு வராரு. கீர்த்தி சுரேஷோட ரிவால்வர் ரீட்டா படம் ரிலீஸுக்கு ரெடி ஆயிட்டு வரக்கூடிய நிலையில அடுத்ததா தளபதி 69 படத்தையும் கேவிஎன் தயாரிப்பு நிறுவனத்து கூட இணைஞ்சு தயாரிக்க இருக்காரு. ஜெகதீஷ் தயாரிப்புல விஜய் பையன் படம் ஆரம்பிக்கப்பட்டிருந்திருந்தா இந்நேரம் படமே வெளியாகி இருந்திருக்கும் அப்படின்னு சினிமா வட்டாரத்துல பேச்சுக்களும் அடிபட்டு வருது. தமிழ் சினிமாவில விஜய் ஏற்படுத்தினது ரொம்ப பெரிய தாக்கம் தான். இதுவரைக்கும் 68 படங்கள்ல நடிச்சிருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத வகையில வெங்கட் பிரபு இயக்கத்துல கடைசியா கோட் படத்துல நடிச்சு முடிச்சாரு. ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட வெளியான அந்த படம் சுமாரான வரவேற்பை பெற்றது. இருந்தாலும் கூட கோட் படத்துக்கு முன்னாடி வெளியான லியோ படத்துக்கு இந்த படமே பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணமும் ரசிகர்களிடையே நீடிச்சிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில விஜய் நடிக்க இருக்கக்கூடிய கடைசி படத்துக்கு தளபதி 69 அப்படின்னு தற்காலிகமா பெயர் வைக்கப்பட்டிருக்கு. படத்தை ஹெச் வினோத் இயக்க கேவிஎன் நிறுவனம் தயாரிக்குது. அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ப்ரமோஷனோட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. படத்தோட அறிவிப்பு போஸ்டர்ல இடம்பெற்ற விஷயங்களை வச்சு இந்த படம் கொஞ்சம் அரசியல் சாயத்தோடும் சமூக அக்கறையோடனும் இருக்கிறதா சொல்லி ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த நிலையில பூஜா ஹெக்டே ஹீரோயினா நடிக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில தளபதி 69 பத்தின புதிய அப்டேட் ஒண்ணு வெளியாயிருக்கு. விஜய்க்கு வில்லனா அனிமல், கங்குவா மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய பாபி தியோல் நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. பாபி தியோல் அனிமல் படத்துல படு ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறம் தென்னிந்திய மொழிகள்ல நடிக்கிறதுக்கும் ஆஃபர்கள் குவிஞ்சிட்டு வரதாவும் ஒரு தகவல் பரவி இருக்கு.
இப்போ விஜயோட தளபதி 69 படத்துல விஜய்க்கு வில்லனா இவர் தான் நடிக்க போறாரு அப்படிங்கிற தகவல் கசிஞ்சிருக்கு.